பதிவு சான்றிதழை வாகன சட்டப்பிரிவு வழங்கும் முறையையும் பின்பற்ற வலியுறுத்தியுள்ளனர் மற்றும் ஆலோசகர் நல மாநில கூட்டமைப்பினர் கோவையில் கோரிக்கை விடுத்துள்ளனர் பதிவு தொடர்பான ஆவணங்களை நேரில் வழங்குவது தொடர்பான கோரிக்கையை தமிழ்நாடு அரசு உடனடியாக பரிசீலித்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தமிழ்நாடு கார் வியாபாரிகள் மற்றும் ஆலோசகர் நல மாநில கூட்டமைப்பின் தலைவர் தெரிவித்துள்ளார் தமிழ்நாடு கார் வியாபாரிகள் மற்றும் ஆலோசகர் நல மாநில கூட்டமைப்பின் கோயம்புத்தூர் மாவட்ட ஆட்டோ கன்சல்டன்ட் மற்றும் டீலர்ஸ் வெல்ஃபேர் அசோசியேஷன் பொதுக்குழு கூட்டம் கோவை அவிநாசி சாலையில் உள்ள தனியார் ஹோட்டல் அரங்கில் நடைபெற்றது விழாவிற்கு மாநில தலைவரும் ஒருங்கிணைப்பாளருமான பி எஸ் சிவகுமார் தலைமை தாங்கினார் கூட்டத்தில் சங்கத்தின் பல்வேறு செயல்பாடுகள் குறித்து ஆலோசனை மேற்கொள்ளப்பட்டு தொடர்ந்து தமிழ்நாடு கார் வியாபாரிகள் மற்றும் ஆலோசகர் நல மாநில கூட்டமைப்பின் தலைவர் சிவக்குமார் செய்தியாளர்களிடம் பேசினார் அப்போது வட்டார போக்குவரத்து அலுவலகத்திலிருந்து ஆர்சி புக் தபாலில் அனுப்புவதால் பெரும் சிக்கல்களை வாகன வியாபாரிகள் சந்தித்து வருவதாகவும் இந்த விதிமுறைகளை செயல்படுத்திய அண்டை மாநிலங்கள் இதற்கு விலக்கு அளித்துள்ளதை அவர் சுட்டிக்காட்டினார் எனவே வாகன பதிவு சான்றிதழ்களை வாகன பிரிவு சட்டம் நாநூற்றி முப்பதின்படி நேரில் வழங்கும் முறையையும் பின்பற்ற வேண்டும் என கோரிக்கை விடுத்தனர் இது தொடர்பாக தமிழ்நாடு போக்குவரத்துத்துறை அமைச்சரிடம் ஏற்கனவே மனு வழங்கியுள்ளதாக கூறிய அவர் தமிழக அரசு இந்த விவகாரத்தில் உடனடியாக தீர்வு காண வேண்டும் என கோரிக்கை விடுத்தார் ஆர்சி புத்தகம் தவாலில் பெறுவதால் வியாபாரிகளுக்கு பெரும் பாதிப்புகள் ஏற்படுவதாக கூறிய அவர் இந்த கோரிக்கை தொடர்பாக தொடர்ந்து தமிழக அரசிடம் வலியுறுத்தி வருவதாக அவர் தெரிவித்தார் கூட்டத்தில் மாவட்ட நிர்வாகிகள் மணிகண்டன் ராதாகிருஷ்ணன் முருகேஷ் குமார் உள்பட மாநில மாவட்ட நிர்வாகிகள் உறுப்பினர்கள் என பலர் கலந்து கொண்டனர் கார் வியாபாரிகள் மற்றும் ஆலோசகர்கள் நல மாநில கூட்டமைப்பின் அங்கமான கோவை மாவட்டத்தினுடைய ஒன்பதாவது ஆண்டு விழா கிட்டத்தட்ட ஒன்பது வருஷம் சிறந்த முறையில் வாகன வணிகத்தை தமிழகம் முழுவதும் பண்ணிட்டு இருக்காங்க அதே மாதிரி தமிழ்நாடு முழுவதும் கோட்டை முதல் குமரி வரை பதினைம் உறுப்பினரை கொண்டது ஒரு லட்சம் குடும்பங்கள் இந்த பழைய வாகனங்களை வாங்கி விற்பனை செய்து வருகிறார்கள் இன்றைய தினம் கோவை மாவட்டத்தில் நடந்த இந்த ஒன்பதாவது ஆண்டு விழாவில் கார்பரேட் கம்பெனிகளோடு நம்முடைய வியாபாரிகள் இணைந்து செயல்படுவதற்கான ஒரு ஆலோசனை கூட்டம் நடத்தப்பட்டது அதேபோல இந்த விழாவின் வாயிலாக நம்முடைய போக்குவரத்துறை அமைச்சர் மாண்புமிகு ஐயா சிவசங்கர் அவர்களுக்கு ஒரு வேண்டுகோள் விடுக்கிறோம் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டிலிருந்து ஒரு ஜியோ உத்தரவு பிறப்பிச்சாங்க அது என்ன அப்படின்னு சொன்னா ஆர்டியோ ஆஃபீஸ் எல்லாமே தபால்ல கஸ்டமருக்கு அனுப்புறது அது சம்பந்தமா நம்ம மாண்புமிகு அமைச்சர் அவர்களையும் அன்றையில இருந்த நம்ம ஆணையர் அவர்களையும் சந்திச்சு பல்வேறு மனுக்களை கொடுத்தோம் இதனால வியாபாரி எந்த வகையில பாதிக்கப்படுறாங்க அப்படிங்கிறத தெளிவா தமிழக அரசுக்கு நம்ம எடுத்து சொன்னோம் அதுபோல அனைத்து மாவட்டத்தில் உள்ள அதாவது முப்பத்தி ஒன்பது மாவட்டத்தில் உள்ள சட்டமன்ற உறுப்பினர் மூலமாகவும் நம்ம அரசுக்கு நம்ம வியாபாரிகள் தமிழ்நாடு முழுவதும் பழைய வாகனங்களை வாங்கி விற்கக்கூடிய வியாபாரிகள் எந்த மாற கஷ்டத்துல இருக்கோங்கிறத எடுத்து சொன்னோம் ஆனா அரசு இது வரைக்கும் எங்களுக்கான ஒரு எந்த உதவியும் தான் உண்மை பார்த்தீங்கன்னா ஆந்திராவில எடுத்துக்கிட்டீங்கன்னா ஆர்டிஆபில தபால் முறை இல்லை அது சென்ட்ரல் கவர்மெண்டோட தான் இருக்கு பாண்டிச்சேரி எடுத்துக்கிட்டீங்கன்னா அது சென்ட்ரல் கவர்மெண்டோட தான் இருக்கு கேரளாவை எடுத்துக்கிட்டீங்கன்னா அது சென்ட்ரல் கவர்மெண்டோட இருக்கு தெலுங்கானா எடுத்துக்கிட்டீங்கன்னா அது சென்ட்ரல் கவர்மெண்ட்ல தான் இருக்கு தமிழ்நாடுக்கு மட்டும் என்ன விதிவிலக்கு கேட்டா போலியான ஆர்சி தயாரிக்கிறாங்க அப்படியே தமிழ்நாட்டில் மட்டும்தான் நடக்குதா தென் மாநிலங்கள் பூரா எந்த ஆர்சி புக்கும் தபாலில் போறதில்லை கேரளாவில் அமுல்படுத்தினாங்க அதன் பிறகு அங்க சரியா ஆகலை அப்படின்னே மீடியேட்டர் மூலமாக தான் இந்த இதை வாங்குறோம் தமிழக அரசு கவனத்துக்காக நாங்கள் அதை சொல்றோம் கிட்டத்தட்ட பதினாயிரம் பேர் ஒன்றரை லட்சம் வாக்குகள் இன்னைக்கு வர்ற தேர்தலை சந்திக்கக்கூடிய நம்ம சங்கம் நம்ம சங்க உறுப்பினர்கள் யார் இந்த வாகன வணிகர்களுக்கு நன்மை செய்யக்கூடிய அரசாங்கமா இருக்கிறதோ அவங்க பின்னாடி தான் வருவோங்கிறத உறுதியா தெரிவிக்கிறோம் காரணம் என்னன்னா இன்னைக்கு பல தடவை எப்படி தமிழ்நாடு வணிக சங்கனுடைய பேரமைப்பு அண்ணன் விக்ரம் ராஜாவோட இணைஞ்ச சங்கமா இருக்கோ அது மாதிரி நாங்களும் திருச்சி அதாவது திருச்சியை தலைமையிடமாக கொண்டு தமிழகம் முழுவதும் இன்னைக்கு ஒவ்வொரு மாவட்டம் இன்னைக்கு அதாவது கோவை இருந்து ஆயிரம் பேர் அதாவது ஐடி கார்டோட வியாபாரம் பாக்குறோம் பொதுமக்களுக்கு நன்மை செய்யக்கூடிய ஒரு சேவையாக எடுத்து பண்ணிட்டு இருக்கோம் இந்த ஆர்சி புக் வாங்குறதுல பல பிரச்சனைகள் இங்கு வந்துட்டு இது நம்ம மாண்புக்கும் அமைச்சருக்கும் போயிருக்கு கண்டது இந்த தொலைக்காட்சியின் வாயிலாக நாங்க சொல்றது என்னன்னா எங்களை அழைச்சு பேசி தேவையானவங்களுக்கு ஐடி கார்டு உள்ள தமிழகம் முழுவதும் உள்ள ஐடி கார்டு வச்சிருக்க தமிழ்நாடு கார்டீலர் அண்ட் கன்சல்டன் வெல்பேர் ஸ்டேட் பெடரேஷனுடைய உறுப்பினர் யார் ஐடி கார்டு கொடுத்தாலும் ஆர்டிஎஸ் ஆர்சி புக்கை கையில கொடுக்கணும் நாங்க அதுக்கு உண்டான ஒவ்வொரு மாவட்டத்திலையும் லெட்டர் பேட் கொடுக்குறோம் கையில் வாங்கினதுனால ஏதாவது வந்தால் ஏதாவது தவறு நடந்தால் அந்த சங்கம் பொறுப்பேற்கிறது என்று தலைவர் பொருளாளர் செயலாளர் மூலமா லெட்டர் கொடுக்கணும் இதை வரை நாங்கள் ஒன்றும் பண்ண வேண்டிய இது இல்லை அதே மாதிரி இந்த வருஷம் வாகனங்கள்லாம் மாசுபடக்கூடிய டெல்லிக்கு பொருந்தும் நம்ம தமிழ்நாட்டுக்கு பொருந்தாது அதனால இந்த கட்டண உயர்வை உடனடியாக தடுத்து நிறுத்தணும் இன்னைக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் ஆர்டர் சொல்லி தமிழக அரசு சொல்லலாம் ஆனா இன்னைக்கு கேரளாவெல்லாம் ஒரு வருஷம் தள்ளி போட்டிருக்காங்க அதனாலதான் இன்னைக்கு லாரி உரிமையாளர் சங்கம்லாம் எல்லாம் சேர்ந்து ஒரு போராட்டத்தை அது தமிழ்நாடு காட்டியில் இப்ப மாண்புமிகு போக்குவரத்து அமைச்சர் பேசி அந்த போராட்டத்தை நிப்பாட்டி வச்சிருக்காங்க கருத்தில் கொண்டு வர்ற தேர்தலை சந்திக்கக்கூடிய நம்ம அரசு நம்முடைய சங்க தலைமை நிர்வாகிகளை அணுகி இது சம்பந்தமான ஒரு கலந்தாய்வு செய்து ஒரு நல்ல உத்தரவை பிறப்பிக்கணும்னு சொல்லி தமிழ்நாடு கார் வியாபாரிகள் மற்றும் ஆலோசகர் நல மாநில கூட்டமைப்பின் சார்பாக கோரிக்கையா வைக்கிறோம் மாநில தலைவர் பி என் சிவகுமார் நன்றி மற்றும் மாநில நிர்வாகிகள் அதாவது தமிழக முதலமைச்சரையும் துணை முதலமைச்சரையும் மட்டும்தான் தான் சந்திக்கல அத்தனை அமைச்சரையும் சந்திச்சோம் நகர்ப்புற வலைத்துறை அமைச்சர் சந்திச்சுக்கோ கல்வி அமைச்சரை சந்திச்சிருக்கோம் எல்லாத்தையும் தான் சந்திச்சு குடிச்சிருக்கோம் அதாவது பாத்தீங்கன்னா அவரு சண்டைகள் சொன்ன இந்த வாயில அவர் என்ன வந்து மறுபடியும் என்ன பண்ணாலும் சரி யாரு மாண்புமே அமைச்சர் அவர் கேக்குறார் உனக்கு எனக்கு நாங்க வந்து ஒரு பதினஞ்சாயிரம் பேர் ஒரு குடும்பம் அப்படிங்கும் போது எங்களுக்கு மிரட்டுறதுக்கு ஒண்ணு இல்லை எங்களோட கோரிக்கையை வைக்கிறோம் மக்கள் வரல நீங்க ஒரு அஞ்சு பர்சன்ட் தான் அப்படிங்கிறாங்க வியாபாரி மக்களுக்கு தெரியல அவங்க காரை விற்கும் போது எங்கிட்ட பூரா பணத்தையும் வாங்கிக்கிறாங்க ஆர்சிபுக்கு போகும்போது வரும்போது தான் பிரச்சனை அப்புறம் இந்த ஆர்சிபுக்கு ஒரு வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் ஒரு அம்பநாயிரம் சேர்த்து கொடு நான் விலை கம்மியா கொடுத்துட்டேன்னு பிரச்சனைகள் வருது இதையெல்லாம் அரசு கேட்டறிந்து ஒரு நல்ல முடிவு எடுக்குன்னு சொல்லி உங்கள் வாயிலாக செய்தி வாயிலாக கேட்டுக்கிறோம் நன்றி